இன்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சி இந்திய குடியரசு துணைத் தலைவருக்கான வேட்பாளராக திரு சி.பி.ராதாகிருஷ்ணன் அவர்களை அறிவித்திருக்கிறார்கள். திரு சி.பி.ராதாகிருஷ்ணன் அவர்கள் அறிவித்ததை ஒட்டி தமிழ்நாட்டில் ஒரு தமிழருக்கு இத்தகைய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இதனால் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தமிழ்நாட்டுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்கிற முறையிலெல்லாம் சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் பல்வேறு கருத்துக்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, ஏற்கனவே தமிழ்நாட்டிலிருந்து திரு ஆர். வெங்கட்ராமன் அவர்கள் குடியரசு துணைத் தலைவராக இருந்திருக்கிறார், குடியரசுத் தலைவராகவே இருந்திருக்கிறார். பிறகு மதிப்பிற்குரிய திரு அப்துல் கலாம் அவர்கள் குடியரசுத் தலைவராக தமிழகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இப்படி பலர் இருந்தபோது எப்படி தமிழ்நாட்டுக்கென்று சிறப்பாக அல்லது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய வகையில் எந்த விதமான முன்னேற்றமோ வளர்ச்சியோ ஏற்படவில்லையோ, அதை போலவே தான் திரு சி.பி.ராதாகிருஷ்ணன் அவர்கள் குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் தமிழ்நாட்டுக்கு எதுவும் புதிதாக வரப்போவதில்லை. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சுண்டக்காய் அளவுக்கு கூட எந்த விதமான பிரயோஜனமும் தமிழ்நாட்டுக்கு இருக்கப் போவதில்லை. நான் இன்னொன்று என்ன கேட்க விரும்புகிறேன், தமிழ்நாட்டுக்காரர் தேர்ந்தெடுக்கப்பட்டால் தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்னா, இப்போ குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய திரௌபதி முர்மு அவர்கள் பழங்குடி இனத்தைச் சார்ந்தவர். அவர் நிறுத்தப்பட்ட போது இப்படித்தான் நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்யப்பட்டது. அவர் பழங்குடி இனத்தவர், பழங்குடி மக்களுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும், பழங்குடி மக்களுக்கு யார் இப்படிலாம் வாய்ப்பு கொடுத்தா என்கிற முறையிலெல்லாம் பிஜேபியினுடைய இந்த தேர்வை மிகப்பெரிய முறையில் சித்தரித்து அதை வரவேற்று நிறைய கருத்துக்கள் என்பது பருவப்பட்டது. ஆனால் பழங்குடி இனத்தவர் குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய காலத்திலே தான் மணிப்பூரில் பழங்குடி மக்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு கொடூரமான அரச வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு பெரும் படுகொலைகளும் பாலியல் வன்கொடுமைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. நாடு முழுவதும் பழங்குடி மக்கள் தங்களுடைய நிலங்களிலிருந்து வெளியேற்றுகிற கொடுமை என்பது நடக்கிறது. இதிலிருந்து என்ன தெரியுது? குடியரசுத் தலைவருக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. ஆளுகிற கட்சி என்ன சொல்லுகிறதோ, எதை செய்ய சொல்கிறதோ அதற்கு தலையாட்டுவதை தவிர குடியரசுத் தலைவருக்கு வேற எந்த அதிகாரமும் இல்லை என்பதைத்தான் திரௌபதி முர்மு அவர்களுடைய இந்த பணி நியமனம் என்பது நமக்கு எடுத்துக்காட்டுகிறது. அதை போலவே தான் எந்த விதமான அதிகாரமும் அற்ற ஒரு பதவிதான் குடியரசு துணைத் தலைவர் என்பது. இப்போ ஏற்கனவே ஜெகதீப் தன்கர் அவர்கள் குடியரசு துணைத் தலைவராக இருந்தார். எதற்காக அவர் ராஜினாமா செய்தார், அவர் இப்போது எங்கே இருக்கிறார் என்பதற்கே தனியாக ஒரு புலனாய்வு நிறுவனத்தை தனியாக அமைச்சு தான் அவரை கண்டுபிடிக்கணும் போல இருக்குது. இப்போ அவரால் அந்த மாநிலத்திற்கோ அல்லது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கோ என்ன பிரயோஜனம்? அந்த மாதிரியான ஒரு பதவிக்கு தான் திரு சி.பி.ராதாகிருஷ்ணன் அவர்கள் போகிறார். ஆகவே தமிழர்கள் பூரா அவரை ஆதரிக்கணும். பிஜேபியுடைய வேட்பாளர் எப்படி மற்ற கட்சிகள் ஆதரிக்க முடியும்? அவர் தமிழ்நாட்டுக்காரராக இருந்தாலும் பீகார்காரராக இருந்தாலும் வேறொரு மாநிலத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளரே தவிர தமிழ்நாட்டினுடைய வேட்பாளர் அல்ல. ஆகவே அந்த வகையில் தமிழ்நாட்டில் கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பூரா அவர் ஆதரிக்கணும் என்று திரு எடப்பாடி அவர்கள் சொல்வதோ அல்லது நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்வதோ கவைக்கு உதவாறு ஒரு பேச்சு என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே அவர்களுடைய அந்த கருத்து என்பது ஏற்கத்தக்கதல்ல. இந்தியா கூட்டணியுடைய சார்பாக இந்த குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் ஒரு பொது வேட்பாளர் என்பது நிறுத்தப்படுவதற்கான தயாரிப்பு பணிகள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கு. ஆகவே அந்த வகையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் இந்தியா கூட்டணியுடைய பிஜேபிக்கு எதிரான வேட்பாளரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரிக்கும். இவர்கள் வருவதனால் ஏதாவது வரும்னு சொன்னால் அது வந்து ஊரை ஏமாத்துற வேலை. மூணாவது, ஏன் அப்போ இவங்களை அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, ஏன் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு வேட்பாளரை அறிவிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஆதாயம் இல்லாமல் ஆற்றுல இறங்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் தனக்கு ஆதாயம் இல்லை என்று சொன்னால் எதையுமே அவர்கள் செய்ய மாட்டார்கள். இது வரக்கூடிய 2026 தேர்தலில் எப்படியாவது தமிழ்நாட்டில் கால் ஊன்ற வேண்டும், ஒரு கூடுதலான இடங்களில் வெற்றி பெற வேண்டும் என்கிற அரசியல் சுய லாப நோக்கத்தோடு தான் திரு சி.பி.ராதாகிருஷ்ணன் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறாரே தவிர தமிழ்நாட்டினுடைய நலனை முன்னிறுத்தி இந்த வேட்பாளர் தேர்வு என்பது நடைபெறவில்லை என்பதை நான் திட்டவட்டமாக தெரிவிக்க விரும்புகிறேன். ஆகவே இவரை இந்தியா கூட்டணி கட்சியை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவருக்கு ஆதரவாக வாக்களிப்பது என்கிற பேச்சுக்கே இடமில்லை. ஆனால் ஏதோ தமிழ்நாட்டுக்காரர் தேர்ந்தெடுக்கப்பட்டால் இது வந்து மக்களை ஏமாற்றுகிற ஒரு காரியம். தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் தமிழ்நாட்டுக்கு நல்லது அப்படி என்று சொல்லுவது என்பது தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்கு வேண்டுமானால் பயன்படலாமே தவிர எந்த விதத்திலேயும் இது தமிழ்நாட்டுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒன்றாக இல்லை. ஏனென்று சொன்னால் ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் எந்த மக்களுக்கு விரோதமான கொள்கைகளை கடைபிடிக்கிறதோ அதை நடைமுறைப்படுத்துகிற இடத்திலேயும் அதற்கு ஒத்துவுதுகிறவர்களாகத்தான் குடியரசுத் தலைவராக இருந்தாலும் குடியரசு துணைத் தலைவராக இருந்தாலும் செயல்பட முடியும். அவர்கள் தங்களுடைய சுயேட்சையாக சொந்த கருத்தை வெளிப்படுத்துவதற்கு கூட அவர்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
திரு சண்முகம், ஒரு ஆதாயத்துக்காக தேர்தலை மனதில் வச்சு இந்த முடிவை எடுத்திருக்கிறாங்க, அறிவிச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க. தமிழ்நாட்டு கல யதார்த்தம் அப்படின்னு ஒரு எடுத்துக்கிட்டா அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரக்கூடிய தேர்தலில் இந்த வேட்பாளர் தேர்வுன்றது பலன் தருமா?
நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி இந்த வேட்பாளர் அறிவிப்பதன் மூலமாக 26 தேர்தலில் அவங்களுக்கு லாபம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா அதற்கான வாய்ப்பே கிஞ்சிற்றும் கிடையாது. புதிதாக அவர்களுக்கு எந்த விதமான லாபமும் வராது. ஏனென்றால் அதிமுக பிஜேபி கூட்டணி என்பது ஒரு பொருந்தா கூட்டணி, சந்தர்ப்பவாத கூட்டணி. ஆகவே இவர் குடியரசுத் தலைவராக துணைத் தலைவராக ஒருவர் வருகிறார் என்பதற்காக புதிதாக அவர்களுக்கு எந்த விதமான லாபமும் கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை.